ஆண்டுடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் நான் நம்புகிறேன். இன்றைய நாளிலும் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தருகிற ஆண்டுடைய வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தின் பின்பகுதியில் ஆண்டுடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது: உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். சங்கீதத்தில் வாசித்து பார்த்தால், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அவர் நன்மை செய்கிறவர். ஸ்தோத்திரம். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் அவர்கள் திருப்தியாவார்கள் என்று வேதத்துல கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் உங்களுக்கு அந்த நன்மையை செய்வார். அதை எப்படி செய்வார்? இந்த வார்த்தை சொல்லுகிறது, தேவனிடத்திலிருந்து வருகிற நன்மைகள் எல்லாம் குறைவுள்ளதாகவோ இடைஞ்சலாகவோ இடையூறுகளாகவோ இல்லை என்றால் ஒரு பாதி வாழ்க்கைக்கு அது இருந்து மீதி பாதி வாழ்க்கைக்கு மீண்டும் தேடுகிற விதத்தில் அப்படி அல்ல. கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, பரிபூர்ண நன்மை வாழ்க்கை முழுவதற்கும் சூழ்நிலை முழுவதற்கும் நாம் போகிற பாதைகளை முழுவதும் முழுமையாய் கடந்து போவதற்கு ஏதுவான பரிபூர்ண நன்மையை கட்டளையிடுகிற தேவன் நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களுக்கு அதை செய்வார். உங்கள் சூழ்நிலையில் அதை செய்வார். உங்களுடைய சகல வாழ்வின் சகல காரியங்களிலும் உங்கள் வாழ்க்கை சகல பிரயாணத்திலும் கர்த்தர் தம்முடைய பரிபூர்ண நன்மையை உங்களுக்கு கட்டளையிடுவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம். ஏழு என்பது பரிபூர்ணத்தை குறிக்கிறது. ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமாகவே தம்முடைய பரிபூர்ண நன்மையை கட்டளையிடும் பொழுது நீங்கள் தேவனை சந்தோஷமாய் துதிக்கும்படிக்கான, நன்றி செலுத்தும்படிக்கான ஒரு வாய்ப்பை ஆண்டவர் உங்களுக்கு உண்டாக்கி கொடுப்பார். அடுத்த வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஏற்ற காலத்துல உன் தேசத்துல கர்த்தர் அதை செய்வார். ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் ஒரு நேரத்தை குறித்திருக்கலாம். இந்த நேரத்தில் இது நடக்க வேண்டும், இந்த நேரத்தில் இது வாய்க்க வேண்டும், இந்த நேரத்தில் இது சம்பவிக்க வேண்டும் என்று நாம் ஒருவேளை ஒரு நேரத்தை குறித்திருக்கலாம். ஆனால் நமக்கு எப்பொழுது அந்த நன்மை வந்து சேர வேண்டும் என்பதை கர்த்தர் குறித்திருக்கிறார். தம்முடைய ஆதீனத்தில் நினைத்திருக்கிற தேவன் ஏற்ற காலத்தில் அந்த பரிபூர்ண நன்மை உங்கள் வீடுகளை தேடி வர கர்த்தர் செய்வார். நீங்கள் இப்பொழுது எங்கு இருந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்த நிலைமையில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் இருக்கிற இடத்தில், நீங்கள் இருக்கிற அந்த நிலைமையில் கர்த்தருடைய பரிபூர்ண நன்மை உங்களுக்கு உண்டாகும்படி கர்த்தருடைய கரம் அற்புதத்தை செய்யும். ஆண்டவரை நம்புங்க, கர்த்தரை விசுவாசிங்க, அவர் எனக்கு செய்வார் என்று தேவனை முழுமையாக நம்புங்கள். அவரிடத்தில் தீமை என்பது இல்லை. அவர் ஒருபோதும் தீங்கு செய்கிற தேவனே அல்ல. அவரிடத்திலிருந்து ஒன்று வருமானால் அது நன்மையான ஈவாக தான் இருக்க முடியும். அந்த நன்மையான ஈவை உங்களுக்கு கட்டளையிட கர்த்தர் போதுமானவர். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அந்த நன்மையான ஈவுகள் உண்டாவதாக. பரிபூர்ண நன்மையை கர்த்தர் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் கட்டளையிடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபைக்குள்ள தாழ்த்துகிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். பிள்ளைகளை குறித்து, குடும்பத்தை குறித்து, ஆண்டவரே கணவர் மனைவியை குறித்து, ஆண்டவரே வாழ்வின் எதிர்காலத்தை குறித்து, சூழ்நிலைகளை குறித்து கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய நன்மையின் கரம் அற்புதமானவைகளை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபைக்குள்ள முழுவதும் தாழ்த்துகிறோம். பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.